பிள்ளைகளிடம் அன்பை கற்றுக்கொள்வோம். புனித விவிலியத்தில் நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கருத்து சோம்பேறிகளுக்காகவே எழுதப்பட்டிருக்கிறது. இறைவனின் படைப்புகள் அனைத்துமே நமக்கு நல்ல பாடங்களை ஏதாயிலும் ஒரு விதத்தில் உணர்த்தி கொண்டேதான் இருக்கு. மிக குறிப்பாக மனித படைப்புகளில் சிறு பிள்ளைகள் மிக முக்கியமானவர்கள். பெரியவர்களாகிய நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய விடயங்கள் ஏராளம் அவர்களிடத்தில் இருக்கிறது. சிறு பிள்ளைகள் மிக துரிதமாக பகைமையை மறந்து விடுகிறவர்கள். நாம் எதை சொன்னாலும் அப்படியே நம்பிவிடக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். சில வேளை சிறு பிள்ளைகள் போடும் சண்டைகளால் இரண்டு பிள்ளைகளின் பெற்றோர்களும் பெரிதாக சண்டையிட்டு ஒருவருக்கொருவர் பல காலங்கள் பகைமையுணர்வோடு வாழ்வார்கள், பேசிக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் இவர்கள் பகைமைக்கு காரணமான சிறு பிள்ளைகளே அடுத்த சில நிமிடங்களில் பகைமையை மறந்து அன்பை பரிமாறிக்கொள்வார்கள். சிறு பிள்ளைகளின் அன்பான உள்ளத்திற்கு ஒரு சிறந்த நிகழ்வொன்றை நான் சமீபத்தில் படித்த புத்தகத்திலிருந்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு வகுப்பில் நாலு பிள்ளைகளை ஆசிரியர் ஒரு வேலை கொடுத்து சில நிமிடங்களில் அதை செய்து முடிக்கச் சொன்னார். அவர் பரிசோதித்தது இதுதான்: நீங்கள் நால்வரும் அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஏதாகிலும் ஒன்றை கொண்டு வர வேண்டும் என்பது. முதல் சிறுமி சில நிமிடங்களில் கைகளில் ஒரு மலருடன் திரும்பி வந்தாள். அடுத்தடுத்த சில நிமிட துளிகளில் அடுத்த சிறுமி துள்ளி குதித்து வந்தாள் ஒரு பட்டாம்பூச்சியுடன். இன்னும் சில நிமிடங்கள் கடந்தது. மூன்றாவது மலர்ந்த முகத்துடன் ஒரு குஞ்சு பறவையுடன் ஓடி வந்தாள் மற்றொருத்தி. ஆசிரியர் தனக்கு கொடுத்த நேரம் முடிவதற்குள் நாலாவது சிறுமி வாடிய முகத்துடன் வெறுங்கையோடு வந்து சேர்ந்தாள். அவள் வெறுங்கையோடு வந்ததைக் கண்ட மற்ற சிறுமிகள் பரிகசித்து சிரித்தார்கள். ஆசிரியர் நாலாவது சிறுமியை பார்த்து, நீ ஏன் வேறு எதுவுமே கொண்டு வரவில்லை என கேட்டபோது சிறுமி சொன்னாள், ஐயா, நான் முதலாவது ஒரு மலரை பார்த்தேன். மலரை செடியினிடத்தில் இருந்து பறித்தால் சீக்கிரமே மலர் வாடிப்போகும் என கருதி அதை பறிக்காமல் விட்டுவிட்டேன். பின்பு பட்டாம்பூச்சி ஒன்றை பார்த்தேன். அதை பிடித்தால் அதன் சுதந்திரம் பறிபோய்விடும். அதை விரும்பாத நான் அதை பிடிக்க மனமற்று போனேன். பின்பு சில குஞ்சுகள் தங்கியிருந்த ஒரு கூடு ஒன்றை பார்த்தேன். நான் அந்த குஞ்சுகளில் ஒன்றை எடுத்து வந்துவிட்டால் தாய் பறவை தன் குஞ்சை காணாமல் பரிதபித்து போகும் என நினைத்து நான் வெறுங்கையோடு திரும்ப வேண்டியதாயிற்று. நேரமும் கடந்து விட்டது. எனவே நான் எதையுமே கொண்டு வர முடியவில்லை என்றாள் வருத்தத்துடன். மற்ற பிள்ளைகள் மீண்டும் பரிகாசத்துடன் சிரித்து மகிழ்ந்தனர். அவர்களை அமைதிப்படுத்திய ஆசிரியர், மற்ற மூன்று பேரையும் போல இச்சிறுமி எதுவும் கொண்டு வராவிட்டாலும் அன்பு என்ற உணர்வை கொண்டு வந்திருக்கிறாள் என்றார். நண்பர்களே, இறைவன் இயேசு இந்த அன்பை வெளிப்படுத்துவதற்காகத்தான் இத்தரணியிலே அவதரித்தார். பிறர் மேல் கரிசனை கொள்ளக்கூடியவர்களாக அன்பையே வெளிப்படுத்துங்கள். இயேசு பெருமானின் ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவாயிருக்கும். God bless you.